இரட்டை இலை சின்னம் முடக்கம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு, அதிர்ச்சியில் edappati. அதாவது அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் மற்றும் பொதுச் செயலாளர் பதவி தொடர்பாக விரைவாக விசாரணை நடத்த வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி பெங்களூர் புகழேந்தி மனு அளித்தார். அந்த வகையில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து பெங்களூர் புகழேந்தி இந்த மனுவை அளித்துள்ளார். மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappati palanisami பதவி வகித்து வருகிறார். அதிமுகவின் இரட்டை இலை சின்னமும் edappati palanisami தலைமையிலான அதிமுகவிடமே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையமும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களிடம் விசாரணையை மேற்கொண்டு வந்தது. தேர்தல் ஆணையத்தின் இந்த விசாரணைக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் edappati palanisami மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் edappadi பழனிசாமியின் மனுவை டிஸ்மிஸ் செய்தது. மேலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் குறித்த தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் எனவும் அனுமதி அளித்தது. குறிப்பாக தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் மற்றும் பொதுச் செயலாளர் பதவி குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே இறுதியில் வெல்லும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு வரவேற்பும் தெரிவித்திருந்தது. அதே நேரத்தில் அதிமுகவின் மூத்த தலைவர் sengottaiyan உள்ளிட்டோர் அதிருப்தி தெரிவித்து வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு edappati palanisami தலைமையிலான அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இதனை அடுத்துதான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை சி வி சண்முகம் எம்பி கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த பின்னணியில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நேற்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் நிர்வாகி பெங்களூர் புகழேந்தி நேற்று ஒரு மனு அளித்திருந்தார். அந்த மனுவில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் பொதுச் செயலாளர் பதவி குறித்து விசாரணை நடத்தலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இரட்டை இலை சின்னம் பொதுச் செயலாளர் பதவி குறித்த விசாரணையை தேர்தல் ஆணையம் விரைவாக நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் உள்ள சீனியர்கள் பலர் வலியுறுத்தியும் கூட தான் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மறுத்து வருகிறார் edappati. இதனால் அதிமுகவை ஒன்றுபடுத்தும் முயற்சியிலிருந்து விலகிவிட்டது பாஜக தலைமை. அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான் பாஜகவின் திட்டமாகவே இருந்து வருகிறது. அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேதான் போட்டி இருக்க வேண்டும், அதிமுக சீனிலேயே இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த பாஜகவின் திட்டம். குறிப்பாக திமுக ஆட்சியை மீண்டும் பிடித்தாலும் பரவாயில்லை, தேர்தலில் போட்டிங்கிறது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேதான் இருக்க வேண்டும். இதற்காக கதை, திரைக்கதை, வசனங்கள் டெல்லியில் எழுதப்பட்டு வருகின்றன. அதன் முதல் கட்டமாக அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும். சின்னம் முடக்கப்பட்டால் அதை மீட்பதற்காகவே edappadi palanisami நீதிமன்றங்களில் போராடி கொண்டிருப்பார். சின்னம் இல்லையெனில் அதிமுக மேலும் பலவீனமாகும்.
அதிமுக பலவீனமாகிவிட்டால் திமுக விஎஸ் பாஜக என்பதுதான் உருவாகும். இதைத்தான் டெல்லி வட்டாரம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அதற்கான மூவ்மெண்ட்டுகளும் நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி அதிமுக விவகாரத்தை விசாரிக்கும் ஆலோசனை தேர்தல் ஆணையத்தில் நடக்கிறது. மேலும் ஆலோசனையின் முடிவில் எடப்பாடிக்கு அதிர்ச்சியை கொடுக்கும் விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதாவது இன்னும் இரண்டு வாரத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அறிவிப்பு வரப்போகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.